பிரிங்கு முனிவர்னு ஒரு முனிவர்.
சரி.
அந்த முனிவர் வந்து ஈஸ்வரன் பக்தர், சிவ பக்தர். அவர் ஆண் தெய்வத்தை தவிர வேற எந்த தெய்வத்தையும் அவர் கும்பிடுறது கிடையாது.
சரி.
சிவன் இல்லாம சக்தி இல்லை, சக்தி இல்லாம சிவன் இல்லை.
சிவன்
இவர் பிரிங்கு முனிவர் தினம் வருவாரு, ஈஸ்வரனை மட்டும் கும்பிட்டு அம்மாவை கும்பிடுறதெல்லாம் அவர் பாட்டுக்கு அவர் போயிடுவார்.
சிவனை மட்டும் வணங்கிட்டு பார்வ பார்வதி வணங்காம
பார்வதி வணங்காம அவர் பாட்டுக்கு அவரு கிளம்பி போயிடுவார்.
கிளம்பிடுங்க.
இது ரொம்ப நாளா இப்படியே இருந்துட்டதுனால இது இவர் எப்படி பண்றதுங்கிறது அம்மா யோசனை பண்ணிட்டே இருக்காங்க.
சரி.
அதுக்கப்புறம் மறுபடியும் இவங்க தவம் இருக்காங்க. பார்வதி, பார்வதியோட அண்ணன் பெருமாள்.
சரி. பார்வதியோட அண்ணன் பெருமாள்.
பெருமாள் பெருமாள் வந்து தனியா காரண காரணத்துல தனியா வந்து தங்கச்சி வந்து தவம் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு நாம் பாதுகாப்பா இருக்கணும்ட்டு அவர் இங்கேயே வந்து பாதுகாப்பா இருக்கிறார்.
சரி.
இருபத்தி ஓராயிரம் வருஷம் தவம் இருந்து அந்த தவத்துல ஈஸ்வரன் வந்து உனக்கு என்ன வர வேணும்னு கேட்கிறார். உங்க உடம்புல எனக்கு பாதி வேணும்னு கேட்டு வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு இடப்பாகம் அம்மனுக்கு, வலப்பாகம் ஈஸ்வரனுக்கு, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. இவர் இந்த சேர்ந்த அன்னைக்கு இவர் அன்னைக்கு தரிசனம் பண்ண வர்றாரு. வந்து பார்த்தா ஈஸ்வரன் தனியா இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்க. என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு வண்டு ரூபம் எடுத்து அவர் சிவனுடைய காலை மட்டும் சுத்தி தரிசனம் பண்ணிட்டு போயிடுறாரு.
பண்ணிட்டு
அப்புறம் அப்படி போயிட்டாரு. அன்னைக்கு என்ன இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் ஏதாவது ஒரு இது நம்மளை கும்பிட மாட்டேங்கிறாங்களே, அந்த அம்மாவுக்கு வருத்தம், கோபம், ஆங்காரம் எல்லாமே வருது. வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் மறுநாள் வரும்போது அதே மாதிரி சுத்திட்டு மனித ரூபம் எடுக்கும்போது அந்த அம்மா உடம்புல இருக்கிற சக்தியெல்லாம் எடுத்துக்குது. சக்தி இவங்களுக்கு தானே, அம்மாவுக்கு தானே.
ஆமா.
இவரை வந்து சிவன் தனி தானே, சக்தி இல்லாதது தானே. அதனால அவர் தடுமாறி உழுவ போறாரு. நம்ம பக்தன் தடுமாறி விழுந்தா நமக்கு தான் கேவலம், அவமானம்னு சொல்லிட்டு ஈஸ்வரன் வந்து ஒரு கோல் ஒன்று கொடுத்து மூணாவது காலையும் கொடுத்துட்றாரு பிரிங்கு முனிவருக்கு.
ஆமா.
கொடுத்ததுக்கு அப்புறம் தடுமாறி நின்று அதுக்கப்புறம் மறுபடியும் ஈஸ்வரன் சொல்லுவார், சக்தி இல்லாம சிவன் இல்லை, சிவன் இல்லாம சக்தி இல்லை, நீ அம்மாவை வணங்கணும். இது வந்து உலகத்துக்கு எடுத்து காட்டுறதுக்காக இந்த நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். புரட்டாசி மாசம் அமாவாசைக்கு அப்புறம் ஒரு இருபத்தோரு நாள் விரதம் இருந்து கேதார கௌரி விரதம்னு இருப்பாங்க.
சரி.
அந்த அம்மா வந்து விரதம் இருந்த காலம் இருபத்தோராயிரம் வருஷம். நம்ம இருபத்தோராயிரம் வருஷம் நம்மால் இருக்க முடியாது.
ஆமா.
அதனால நம்ம இருபத்தோரு நாள் விரதம் இருக்கிறோம். முதல் நாள் ஒரு பலகாரம், ரெண்டாவது நாள் ரெண்டு பலகாரம், மூணாவது நாள் மூணு பலகாரம், நாலாவது நாலு பலகாரம், இப்படியே இருபத்தோராவது நாள் இருபத்தோரு பலகாரம் வச்சு பூஜை நிறைவு செய்வாங்க. இந்த தலத்துக்கு கணவன் மனைவி சண்டை பண்ணிட்டா கூட இந்த தலத்துக்கு வந்துட்டு போயிட்டாங்கன்னா அவங்க எதுக்காக சண்டை பண்ணிட்டாங்கங்கிற எண்ணமே இல்லாமடிக்கு ஒத்துமையா வாழ்வாங்க, ஒத்துமையா வாழ்வாங்க.
சண்டை சச்சரவு இல்லாம இருக்கும் குடும்பத்தை வாழ முடியும்.
அந்த பாக்கியம் இந்த இடத்துல இருக்குது. அதனாலதான் பெருமாளுக்கு சிவன் கோயில்ல இந்த இடத்துல ஒரு சன்னதி. அதனால வே நல்ல வைணவ சிவம் தனித்தனியாக தான் இருக்கும். இந்த இடத்துல இவங்க ஒன்றா இருந்ததுனால அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்குறதுனால அவருக்கு இந்த இடத்துல கொடுத்து அவரும் இங்கே ப அருள் பாலிக்கிறார்.
கீழே இருக்கக்கூடிய நாகேஸ்வரர் சிலைக்கு என்ன?
நாகேஸ்வரர் வந்து நாகேஸ்வரர் வந்து ஆதிசேஷன்.
சரி. ஆ.
இவர் ஆதிசேஷன் வந்து சிவங்கிட்ட வரம் வாங்கிட்டு வர்றாரு. அப்புறம் மலையில வந்து ஒரு பாதுகாப்பா அவர் வர மக்களுக்கு எந்த தோஷமும் ராகு தோஷம் இல்லாம பாத்துக்கிறதுக்காக அவர் அந்த இடத்துல வர வழியிலேயே, ஏன்னா படியேறி தான் அந்த காலத்துல வந்தாங்க.
ஆ, அந்த அளவுக்கு வந்து வரும்போது
இன்னைக்கு தான் முடியலங்கிறதுனால வேகமா யோகம் போயிட்டு இருக்கிறதுனால பாதை அமைச்சு நம்ம கோயில் சன்னதி வரைக்கும் வந்துட்டு போயிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், ஏன்னா முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
முடியாதவங்க நிறைய இருப்பாங்க, பார்க்கறதுக்காக வர்றாங்க.
அவங்களுக்காக வந்து பார்க்கணும் அப்படிங்கறக்காக பாதை அமைச்சிருக்காங்க.
அதனால வழியில இருந்து அவரை வந்து அனுக்கிரகம் பண்றார். அந்த நாகேஸ்வரர்னா பக்கத்துல சன்னதி, பெருமாள் சன்னதிக்கு அடுத்தது
ஆ, ஆதிசேஷன் நாகர் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்.
தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க.
ஆ, கீழே வந்து நாகேஸ்வரருக்கு வந்து பால் விட்டாங்க, பக்கத்துல பொங்கல் வச்ச மாதிரி இருந்தது.
அது வந்து சேவல் வெட்டி பொங்கல் வைப்பாங்க.
சரி சரி.
ஆஹ் நாகர் வந்து அசைவம் தானே, அதனால அசைவம் வந்து அந்த இடத்துல சமைச்சிட்டு போவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு காரணம் வந்து தோட்டத்திலேயோ வீட்லேயோ பாம்பெல்லாம் வரும்.
ஓ.
அந்த பாம்பு வராமல் இருக்கணும்ப்பான்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ராகு தோசை நீங்கணுங்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு கோழி வெட்டி அந்த இடத்துல பொங்கல் வைப்பாங்க. அங்கே ஐநாரப்பன் அங்கே வந்து அருள் பாலிச்சிட்டு இருக்கார். கீழே ஆறுமுகம்னு பேர். அந்த ஆறுமுகம் கூப்பிடும்போது அப்புறம் மறுபடியும் இவங்க அந்த விசாகத்தை அன்னைக்கு ஒரு அமாவாசையிலேருந்து அஞ்சாவது நாள் இங்கேயே நாலு நாள் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு கட்டில் வயசானவங்க, கர்ப்பிணிங்க, நோயாளிங்க இவங்கெல்லாம் வந்து மேலே வந்து தரிசனம் பண்ண முடியாதுங்கிறதுக்காக அந்தந்த சமுதாயத்துக்காரருக்கு ஒவ்வொரு இடம் வச்சு பொதுவாக வந்து இவங்க தேவ தேவர்களை அழைச்சி மரியாதை பண்ணி ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
அது வந்து இந்த பத்து நாலாவது நாள் கீழே இறங்குனாருன்னா பதினாலாவது நாள் மேலே வர்றாரு.
சரி.
அந்த பத்து நாள்லையும் தொண்ணூற்றி ஆறு இடத்துக்கு போறார்.
ம்.
தொண்ணூத்தாறு சமுதாயம் இருக்காங்க. அந்த ஒவ்வொரு சமுதாயத்திலையும் அவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டு மேலே வர்றாரு. கீழே போயிட்டு பையனுக்கு ஆசீர்வாதம் பண்ணும்போது பையனுடைய அரசாங்கம் கீழே, நீ வந்தது வந்து என்னையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டீங்க, என்னுடைய மக்களையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பண்ணுங்க.